Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாபு சார் மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், ராசி பலனுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ குரு பெயர்ச்சி வந்து நம்ம வந்து குரு பெயர்ச்சியும் இந்த மாதம் சேர்த்தே வந்து ஐயா வந்து படிச்சு சொல்லியிருக்காரு. மேஷம்லேருந்து கன்னி வரையும். ஸோ அடுத்து மீதம் உள்ள துலாமிலிருந்து மீனம் வரையும் எப்படி இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் METRO PEEP நேயர்களும் கொரோனா கொடேசிலும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், மீதி பேலன்ஸ்க்கு இந்த 6 ராசிகள் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக கும்பராசி, அதே பர்டிகுலராக அவிட்டை நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், 3 நட்சத்திரமே வலுவாக இருக்குது. இருந்தாலும் ஜென்மத்தில் ராகு, செயல் குறைவு, மனசு நிம்மதி இருக்காது, கடன் மேலே கடன். ஏற்கனவே 7 நாள் சனியில் கடன் வாங்கி இப்போ தான் பாதத்துக்கு போச்சுன்னு நினச்சோம். ஆனால் இன்னும் கடன் வாங்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஆனால் குருவோட பார்வை வந்து மேன்மைப்படுத்துவான், வேலையில் வலுவாக்குவான், செயல் கொடுப்பான். இதுக்கான வழிமுறைகள் எப்படி பண்ணணும்னு ஒரு யோசனை பண்ணி செயல் பண்ணுவான். ஆனால் ஒரு வழி யோசனை பண்ணுறப்போ சில காரிய தடைகள் வந்து மெதுவாக நடக்கும். இந்த 2 மாதத்துக்கு செயல் இருக்காது, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கோசரம் வரலையே வழி வரலையேன்னு கவலைப்படாதீங்க, மெதுவாக போங்க. பைரவர் அஷ்டமியில் பைரவருக்கு விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுங்க, 11 விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரியா சிவனுக்கு பூஜை பண்ணினே வாங்க. இவங்க வந்து காரிய தடைகள்னா குலதெய்வத்தை வேண்டது நல்ல பலன். இந்த ஒரு மாதம் 2 மாதம் கொஞ்சம் பொறுமை வேணும், பின்னாடி பெரிய வெற்றி அவங்களுக்கு காத்திருக்கு.